எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
தாயக மக்கள் கட்சி தற்பொழுது சர்வஜன அதிகாரம் என்னும் பெயரில் கூட்டணி ஒன்றை அமைத்திருக்கின்றோம். இலங்கையின் பழமையான கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி, 6 பிரதான கட்சிகள் இணைந்து மற்றும் பல அமைப்புகளும் இணைந்து ஒரு கூட்டணியாக இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். ஆகவே இன்றிலிருந்து நாம் சர்வஜன அதிகாரம் என்கின்ற பெயரையே பயன்படுத்துவோம். வாக்காளர் அட்டையில் தாயக மக்கள் கட்சி என பிரசுரிக்கப்படாது. வாக்காளர் அட்டையில் சர்வஜன அதிகாரம் என்றே இருக்கும். பக்கத்தில் சின்னமாக இந்த பதக்கம் சின்னம் இருக்கும். அது மிக முக்கியமான ஒரு விடயம். எங்களுடைய வாக்காளர்கள், எங்களுக்கு வாக்களிக்க இருக்கும் மக்களுக்கு தெளிவுறுத்தப்பட வேண்டியது மிக முக்கியமானது. நாங்கள் இவ்வளவு காலம் தாயக மக்கள் கட்சியின் பெயரில் அதை பேசிக்கொண்டு வந்தாலும் சில நேரம் மக்கள் போய் வாக்காளர் பட்டியலில் தேடுவார்கள், எங்களுடைய ஆதரவாளர்கள். ஆகவே நாங்கள் அதை தெளிவுறுத்த வேண்டிய கடற்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. வர்த்தமானியில் இலங்கை அரசால் பிரசுரிக்கப்பட்டிருக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், கூட்டணிகள், அதன் பெயர் மற்றும் சின்னங்கள்.